ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஏழாவது மாதமான ஜூலை மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு ஆங்கில மாதத்தில். இந்த ஜூலை மாதம் சாதாரண மாதம் கிடையாது, மிகவும் முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். எந்த அளவுக்கு முக்கியமான மாதம்னா நிறைய ஆன்மீக சம்பந்தப்பட்ட நாட்களும் நிறைய முக்கியமான ஜோதிட நாட்களும் வரும். அதனால் இந்த மாதம் ரொம்ப முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் சமீபத்தில் அப்படிதான் ஒரு முக்கியமான ஆன்மீகமான நாளானது வந்தது. அது என்னைக்குன்னா ஜூலையுடைய 10ஆம் தேதி. ஜூலையுடைய 10ஆம் தேதி கரெக்டாக அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து மூன்றாவது மாதமான ஆணியுடைய 26ஆம் நாள் வியாழக்கிழமையாக இருந்தது. அன்னைக்கு என்னன்னா பௌர்ணமி வந்து வந்தது. வந்த பௌர்ணமி ஆணி மாதத்தில் வந்த பௌர்ணமி. இந்த பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது, மிகவும் சக்தி வாய்ந்த பௌர்ணமி. இந்த பௌர்ணமி அன்னைக்கு கிரகங்களிடையே ஏற்பட்டக்கூடிய அந்த சில மாற்றங்களால் பௌர்ணமியுடைய பலன்களாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இப்படிதான் இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படி குறிப்பிடப்பட்ட அந்த தாள்களை இந்த வீடியோவில் வந்து மீனம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மீனம் ராசியில் பிறந்தவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களோட ராசிக்கு பலனை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பௌர்ணமி பற்றிய சில ஆன்மீக தாள்களை ஷேர் பண்ணுறேன். ஏன்னா பிரபஞ்சத்தில் சக்தி நிறைந்த நாள்னா அது பௌர்ணமி என்று சொல்லலாம். பௌர்ணமி அன்னைக்கு நாம் செய்யக்கூடிய செயல்கள், வேண்டுதல்கள் எல்லாமே உடனே பலிக்கும் என்பது ஐதீகம். அதனால தான் பெரிய பெரிய பூஜைகள், பரிகாரங்கள்லாம் பௌர்ணமி நாட்களில் செய்யப்படுது. அதுவும் இப்போ வந்திருக்கக்கூடிய ஆணி பௌர்ணமி ரொம்ப விசேஷமானது. ஏன்னா சூரியன் மிதுன ராசியில பயணம் செய்யும் போது இந்த பௌர்ணமி வந்ததுனால இது மிதுன பௌர்ணமி என்று அழைக்கப்படுது. இந்த சக்தி வாய்ந்த பௌர்ணமியை முன்னிட்டு பௌர்ணமியில மறக்காம சில விஷயங்கள் செய்யணும் என்பது குறிப்பிடப்படுது. அதனால அற்புதமான பலன் பெற முடியும் என்பது சொல்லப்படுது. ஸோ என்ன பலன் பெறுவதற்கு என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிற விவரங்களை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ பௌர்ணமி பற்றிய விவரங்களை ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் மீன ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி தை மாதத்தில் சூரியன் உத்தராயண எனப்படக்கூடிய வடக்கு நோக்கிய தனது பயணத்தை துவங்குகிறது. அந்த சூரியன் வடக்கு திசை நோக்கிய பயணத்தின் இறுதி மாதமாக ஆனி மாதம் இருக்கிறது. தமிழ் வருட கணக்கின்படி சித்திர வைகாசி அடுத்து மூன்றாவது மாதமாக இந்த ஆனி மாதம் வருகிறது. ஆக்சுவலி இந்த ஆனி மாதம் பல ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த விழாக்கள் தினங்கள் கொண்ட மாதமாக இருக்கு. இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு சிறப்பான நாள் தான் ஆனி பௌர்ணமி. இந்த ஆனி பௌர்ணமி தினத்தில் நாம் செய்ய வேண்டியது என்ன என்பதையும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன என்பதையும் சொல்ல போகிறேன். அதை தான் இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ள போகிறீங்க. ஆக்சுவலி இந்த ஆனி மாத பௌர்ணமி தினம் பொதுவாக கேட்டை நட்சத்திர தினத்தில் வரும். இந்த டைம் பூரட நட்சத்திரத்தில் வந்திருக்கு. ஆனி மாத பௌர்ணமி தினத்தன்று காரைக்காலில் காரைக்கால் அம்மையாருடைய தெய்வீக ஆற்றலை போற்றக்கூடிய விதமாக வருடந்தோறும் மாங்கனி திருவிழா நடைபெறுகிறது. மேலும் கோவில்களில் உள்ள இறைவனுக்கு முக்கணிகள் படைத்து பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் செய்யப்படுகிறது. அதே போல் ஆனி பௌர்ணமியில் தங்களுடைய இஷ்ட தெய்வங்களுக்கு பூஜைகள் வழிபாடுகள் செய்வது மிகவும் சிறந்த பலன்களை வந்து தரும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த ஆனி பௌர்ணமி தினத்தன்று அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு காலை முதல் மாலை வரை உணவு எதுவும் உண்ணாமல் விரதம் இருந்து தெய்வங்களை வழிபடுவதால் அந்த தெய்வத்தின் பரிபூர்ண ஆசிகள் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக ஆனி பௌர்ணமியில கிருஷ்ண பகவானுக்கும் கற்புக்கரசியான சாவித்திரி தேவிக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானது என்பது குறிப்பிடப்படுது. முன்னிரவு வேளையில வாழ தோன்றக்கூடிய சந்திர பகவானை தரிசித்து வழிபடுவது மிகவும் சிறந்தது. இந்த ஆனி பௌர்ணமி தினத்துல திருவண்ணாமலை, திருப்பரங்குன்றம், சோழிங்கநூர், பழனி போன்ற மலை சார்ந்த கோவில்களில் இருக்கக்கூடிய இறைவனை வழிபட்டு கிரிவலம் மேற்கொள்வது ரொம்ப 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 நல்லது. அதே போல் ஆனி பௌர்ணமி தினத்தில் கோவில்களில் பக்தர்கள் அருந்துவதற்கு பழச்சாறு போன்றவற்றை நீங்கள் தானம் செய்வது நல்லது. ஆனி மாத பௌர்ணமி தினத்தில் மேற்கூறிய முறையில் விரதம் இருந்து தெய்வங்களுக்கு பூஜை செய்து வழிபாடு செய்தீங்கன்னா ஐஸ்வர்யங்கள் பெருகும். பெண்கள் கணவர்களுடைய ஆயுள் பலம் கூடும். விரும்பிய நபரையே மனம் முடிக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். நீண்ட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பிறக்கும். மாணவர்கள் விரும்பிய உயர்கல்வியை கற்கக்கூடிய சூழல் ஏற்படும். கொடிய நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிலிருந்து மீள்வீங்க. உணவு, உடை ஆகியவற்றிற்கு கஷ்டப்படக்கூடிய நிலை ஏற்படாது. இந்த மாதிரி பல அதிசயங்கள் வந்து நடக்கும். இதெல்லாம் தாங்க ஆனி பௌர்ணமியுடைய சிறப்புகள். இப்போ ஆனி பௌர்ணமியில் உங்களோட ராசிக்கு கிரகநிலைகளால் என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி உதவக்கூடிய குணத்தால் உள்ளத்தில் இடம் பிடிக்கக்கூடிய மீனராசினியர்களுக்கு ஆனி மாத பௌர்ணமியில கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் குரு தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. அவரோடு ராகு இணைந்து சஞ்சரிக்கிறாரு. எனவே பொருளாதாரம் இந்த பௌர்ணமிக்கு பிறகு சிறப்பாக இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால சேமிக்கணும் என்பது வலுவாக சொல்லப்பட்டிருக்கு.
அதுக்கப்புறமா இந்த ஆணி பௌர்ணமியில் மிதுன ராசிக்கு புதன் செல்றாரு. ஆக்சுவலி உங்கள் ராசிக்கு இது 4, 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் தன் சொந்த வீட்டில் சஞ்சரிக்கும் பொழுது சுகங்களும் சந்தோஷங்களும் அதிகரிக்கும். மேலும் அவர் சூரியனோடு இணைந்து புதத்திய யோகத்தை உருவாக்குவார். இதனால் கல்வி சம்பந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி கைகூடும். கடமையில் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். பொது வாழ்வில் இருக்கக்கூடிய உங்களுக்கு புதிய திருப்பங்களும் பதவிகளும் ஏற்படும். பிள்ளைகள் வழியில் சுபகாரியம் கூட கைகூடும். இதை தொடர்ந்து ஆனி பௌர்ணமியில் சிம்ம ராசிக்கு செவ்வாய் செல்றாரு. அப்பொழுது குருவின் பார்வை செவ்வாய் மீது பதிகிறது. எனவே குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. இதனால் சுப செலவு அதிகரிக்கும். தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய புது முயற்சி கைகூடும். உத்தியோகத்தில் உயர் பதவி கிடைப்பதற்கான அறிகுறிகள் தென்படும். குருவின் பார்வை பதிந்த செவ்வாய் சனியை பார்ப்பதால் இல்லத்தில் மங்கள ஓசை கேட்பதற்கு சூழலை உருவாகும். படித்து முடித்து வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு வேலை கிடைத்து உதிரி வருமானங்கள் வந்து சேரும். புதிய வாகனம் வாங்கி பயணிக்கக்கூடிய யோகம் கூட ஏற்படும். அப்புறம் அதை தொடர்ந்து ஆனி பௌர்ணமியில சிம்ம ராசிக்கு சுக்கிரன் வராரு. அவர் அங்குள்ள செவ்வாயோடு இணைந்து சுக்கிரமங்கல யோகத்தை உருவாக்குறாரு. இதன் விளைவாக குடும்பத்தில் குதூகலம் தரக்கூடிய சம்பவம் நடைபெறும். கொடுக்கல் வாங்கல் சரளமாக இருக்கும். பெண்வழி பிரச்சனைகளால் நல்ல முடிவிற்கு வரும். பெற்றோரோடு இருந்த பிரச்சனைகள் அகலும். கற்ற கல்விக்கேற்ற வேலை கிடைக்கும். கண்ணிமிக்கக்கூடிய நண்பர்கள் உங்கள் முன்னேற்றத்துக்கு வழிகாட்டுவாங்க. இந்த மாதிரி பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு பொறுப்புகள் கூடும். புதிய பதவிகள் கிடைக்கும். யோகம் இருக்குது. தொழிலில் பழைய பங்குதாரர்களை விலக்கிவிட்டு புதியவர்களை சேர்க்க முன்வருவீங்க. இதை தொடர்ந்து இந்த ஆணி பௌர்ணமியில் கடக ராசிக்கு புதன் செல்றாரு. உங்கள் ராசிக்கு 4, 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது நல்ல சம்பளங்கள் இல்லத்தில் நடைபெறும். அதாவது நல்ல சம்பவங்கள், சம்பளங்கள் கிடையாது. பற்றாக்குறை பட்ஜெட் மாறும். திரும்பி சென்ற வரங்கள் மீண்டும் வரும். சுபவிரயங்கள் அதிகரிக்கும். உடல்நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. பங்கு வர்த்தகங்களால் பலன் கிடைக்கும். வெளிநாடு முயற்சி கைகூடும். பிள்ளைகள் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி கிடைக்கும். ஸோ இந்த கிரகத்தால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். ஆக மொத்தம் கிரகங்களுடைய அமைப்பினால் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்துக்குங்க. பொதுவாக உங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு மக்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். வியாபார தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் எளிதில் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பணி சுமை அதிகரிக்கும். கலைஞர்களுக்கு புகழும் அந்தஸ்து உயரும். மாணவ மாணவிகளுக்கு கூடுதல் மதிப்பெண் எடுக்க முயற்சி கிடைக்கிறதுக்கு வெற்றி பெறும். பெண்களுக்கு இல்லம் தேடி நல்ல தொழில்கள் வரலாம். சுபகாரியங்கள் கைகூடும். தாய்வழி ஆதரவு உண்டு. பணிபுரியவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மஞ்சள். ஸோ இந்த பௌர்ணமியிலிருந்து உங்களோட ராசிக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு.
குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்களும் இதை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.